ஜனநாயகத்துல இவர் உத்தம, இவன் அயோக்கியன், இவனை தான் ஆதரிக்கணும், இவரை எதுக்கணும் என்று நீங்களும் நானும் பேசுவது என்பது, மக்கள் ஆதரித்தால் கொலைகாரன் கூட எம்எல்ஏ தான், எம்பி தான், மந்திரி தான், முதல் மந்திரி தான், பிரதம மந்திரி தான், ஜனாதிபதி தான். எவ்வளவு உத்தமமான மனிதனாக இருந்தாலும் மக்களை ஆதரிக்கணும்னா அவன் தோல்விதான். இந்த தோல்வியை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்கு மிக சரியான ஒரு உதாரணத்தை சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தலைவர் காமராஜ் இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர். ஒன்பதரை ஆண்டு காலங்கள் சிறையில் இருந்தவர். அப்ப பட்ட அடியில விலா எலும்பு உடைஞ்சதுனால கடைசி வரலும் இடுப்புல கை வச்சுக்கிட்டே நிற்பார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் அந்த ரிசல்ட் வருகிற போது வீட்டில் உட்கார்ந்து இருக்கிறார். பக்கத்துல ஆட்கள் இருக்காங்க. முதல்ல அனந்தநாயகி தோல்வி அதான் வருது. அப்பெல்லாம் மீடியாக்கள் பெரிய அளவுக்கு இல்லை, வானொலியில தான் செய்தி கேட்கணும். எல்லாம் சோகமா அப்படி இருந்து என்ன நினைக்கா. அப்புறம் வருவதெல்லாம் காங்கிரஸுக்கு எதிரான ஒரு நிலைமை வர்றதை பார்த்து வருத்தத்தோட ஐயோ போச்சு நாடு போச்சு நாடு போச்சு என்றெல்லாம் பக்கத்துல பேசல. காமராஜர் ஒரு வார்த்தையும் பேசல, அமைதியா உட்கார்ந்துருக்கிறார். ஒரு கட்டத்துல ஒரு அறிவிப்பு வருது, எல்லாம் ஐயையோ போச்சுன்னு வாய் விட்டு கதறான். அந்த அறிவிப்பு தான் அவர் போட்டியிட்டு அவருடைய சொந்த ஊர் விருதுநகரிலேயே காமராஜர் தோற்றார் என்கிற அறிவிப்பு. மற்றவெல்லாம் கதறான், அழுகிறான். ஆனா காமராஜர் அது ஒரு அமைதியா இருந்தவர் சிரித்தார். யாருக்கு ஒண்ணும் இல்லை, என்ன ஐயான்னு. காமராஜர் தோத்தா என்ன, ஜனநாயகம் ஜெயிச்சிருச்சுன்னு.